காசு பணம் கொட்டு மணி மணி காசு பணம்.
Hello friends, hi, welcome to Meena sweet home. இன்னைக்கு வந்து லீவு. லீவு இல்லைனாலே கொஞ்சம் வீடு ஏற கட்டுற வேலை தான் ஆகும் மீனாக்கு. சரி, ஓகே, இன்னைக்கு நாம என்ன வீடியோ பார்க்க போறோம் தெரியுமா? என்னடா கண்ணாடியோட வந்திருக்கேன்னு பாக்குறீங்களா? இது கொஞ்சம் குட்டி எழுத்துலாம் கண்ணு தெரியாது, வயசாயிடுச்சு. அதனால இது இந்த காயின்லாம் பார்க்கணும்னா குட்டியா இயர்லாம் பார்க்கணும்னா போட்டுப்பேன், வேற ஒன்றும் இல்லை. சரி ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம் தெரியுமா? எனக்கு சின்ன பிள்ளையில இருந்து ஒரு நல்ல பழக்கம் ஒண்ணு இருக்கு. அதாவது டிஃப்ரெண்டான ஒரு காயின் இருந்துச்சுன்னா நான் தனியா அது ஒரு இடத்துல சேர்த்து வைப்பேன், சரிங்களா? அந்த காயின் வகைகளை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். உங்களுக்கு இந்த பழக்கம் இருந்துச்சுன்னா நீங்களும் சேர்த்து வைங்க. ஏன்னா இது நல்ல பழக்கம் தான், வேற ஒன்றும் இல்லை. நமக்கு வந்து கொஞ்சம் நாலேஜ் கிடைக்கும், வேற ஒன்றும் இல்லை. சரி வாங்க பார்க்கலாம், நான் என்னென்ன கலெக்ட் பண்ணியிருக்கேன்னு பார்க்கலாமா? இது வந்து அரையனா, நல்லா பாருங்க, நைன்டீன் ஃபிஃப்டி சிக்ஸ் போட்டிருக்கு. இது பத்து காசு. இது இது நாலும் பத்து காசு. இது இருபது பைசா. இந்த பத்து பைசா இருபது பைசாக்கு தான் நான் எங்க ஆச்சிக்கிட்ட அவ்வளோ அழுது அடம் பண்ணியிருக்கேன். எதுக்கு தெரியுமா? இழந்த பழம் கொடிக்க கொடிக்காப்புளி வாங்கி திங்க. சரி, இது வந்து இருபத்தஞ்சு பைசா. இதெல்லாம் நான் சின்ன பிள்ளையில அஞ்சாம் கிளாஸ் வரைக்கும் என் கைக்கு கிடைச்சதே கிடையாது. இருபத்தஞ்சு பைசா. இது ஐம்பது காசு. பாருங்க, டிஃப்ரெண்டான இயர் மாறி மாறி வந்திருக்கு. இது ஐம்பது பைசா. இதெல்லாம் இது லாஸ்டா வந்து ஐம்பது காசு. ஆனா இதெல்லாம் செல்லாதுன்னு சொல்லிட்டாங்க. இந்த காயின் வரைக்குமே செல்லாது. அப்புறம் இது ஒரு ரூபா. இது எப்போ வந்தது தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு வரைக்கும்னு போட்டிருக்கு பாருங்க. இந்த உழவர்கள் போட்டிருக்குன்னு நினைக்கிறேன், கப்பல்ல படகு ஓட்டுற மாதிரி. இது ஒரு டிஃப்ரெண்ட் காயின். அப்புறம் இதெல்லாம் ஒரு ரூபா. இது வந்து இயர் வாரியா இருக்கு. நைன்டீன் எயிட்டி ஃபைவ், இது எயிட்டி சிக்ஸ், இது வந்து நைன்டி ஒன், இது எயிட்டி ஒன். இங்க பாருங்க, எயிட்டி ஃபைவ், இது எயிட்டி சிக்ஸ், இது வந்து எயிட்டி ஒன்னு. இது இல்லை, ஒரு நிமிஷம். இந்த காயின் இந்த போட்டிருக்கு பாருங்க, எயிட்டி ஃபைவ்ல ரெண்டு இருக்கு, எயிட்டி சிக்ஸ், எயிட்டி ஃபைவ், இது எயிட்டி நைன், இது நைன்டி ஒன் வரைக்கும் இருக்கு. இந்த காயின் பாருங்க, பெரிய ரவுண்டா இருக்கும். இதுல ராஜா மட்டும்தான் இருப்பாரு. ராஜா இந்த பாருங்க, நெல் பயிரோட இருக்கும் கொத்தா. இது வந்து எயிட்டி ஒன், சாரி இது செவன்டி ஃபைவ், இது ஃபர்ஸ்ட்ல வைக்கணும். இது செவன்டி எயிட், இது எயிட்டி ஒன். இது வந்து அதுக்கடுத்து ரீசெண்டா வந்தது நைன்டீன் நைன்டி செவன் காயின். இது வந்து two thousand sixteen sorry fifteen, சரிங்களா? இந்த காயின் தான் இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு. இது வந்து ரெண்டு ரூபாய் காயின் பாருங்க, என்ன போட்டிருக்கு பாருங்க, புலி நிக்குதுன்னு நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப பழைய காயின், டிஃப்ரெண்டா இருக்கு இந்த ரெண்டு ரூபாய். இதுல பாருங்க, ஏதோ ஒரு விலங்கு மேலே இருக்கு, வால் மாதிரி இருக்கு பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி ஏழு வரைக்கும்னு போட்டிருக்கு இயர். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக கிடச்சா நான் சேர்த்து வைப்பேன் எப்பயுமே. இதில் பாருங்க, இந்த ரெண்டு ரூபாய் டிஃப்ரெண்ட்டாக இருக்கு பாருங்க. பாத்தீங்களா, பூ மாதிரி ஏதோ ஒரு சிம்பிள் வந்திருக்கு. இது டெல்லி டூ தௌசண்ட் டென்னு போட்டிருக்கு. இது இயர் கூட எனக்கு கண்ணு தெரியல சரியா, என்னமோ நிறைய எழுதியிருக்கு. சரி, இது வச்சிருவோம். அப்புறம் இது இப்போ ரீசெண்டாக ஓடிக்கிட்டு இருக்க காயின் ரெண்டு ரூபாய். சரிங்களா, இது பழைய காயின் தான், ரெண்டு ரூபாய் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு. இது டூ தௌசண்ட், இது two thousand three, two thousand three. இது இப்போ ரீசெண்டாக வந்திருக்கிற காயின். இது கடைசியாக இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு. எவ்வளோ குட்டியாக இருக்கு பாருங்க இப்போ உள்ளது இது. அடுத்து இது அஞ்சு ரூபா காயின் பார்த்தீங்களா, கோயில் கோபுரம் மாதிரி இருக்கு, சாமி கும்பிடுறாங்க நின்று. இது ஒரு காயின். இதுல ஏறு எனக்கு சரியா தெரியல கண்ணு. இந்த காயின் பாருங்க, அஞ்சு ரூபாய் காயின் தான் இதுவும். இதுல ரவுண்டு சிம்பிள் இருக்கு பாருங்க. இது வந்து இதுவுமே இயர் ஆயிரத்தி எட்நூத்தி ஆறு, தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் அண்ட் சிக்ஸ்ல இருந்து ரெண்டாயிரத்தி ஆறு. பாத்தீங்களா, ரொம்ப பழைய காசு இது. இதெல்லாம் பாக்குறதே அபூர்வம். நான் சேர்த்து வைப்பேன், எனக்கு டிஃப்ரெண்டா வந்தா சைடு ஜிப்ல போட்டு வச்சிருவேன் இது. அப்புறம் இந்த காயின் பாருங்க, இதுவும் அஞ்சு ரூபாய் தான். என்ன இயர் தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ரெண்டாயிரத்தி அஞ்சு. காந்தி தாத்தா பாருங்க, விடுதலை போராட்டத்துக்கு நிக்கிற மாதிரி எல்லாரோட சேர்ந்து நிக்கிறாரு. எனக்கு தெரிஞ்சு அப்படிதான் தெரியுது, உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரியல பாருங்க. இதுல இது ஒரு அஞ்சு ரூபாய். இது அதுக்கு அடுத்து வந்த காயின், இது பழைய காயின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது. இந்த காயின் வந்து வைஷ்ணவி தேவி காயின். ரீசெண்டா இப்ப எல்லாம் இப்படிதான் வருது புது காயின்லாம். ஆனா இது ஆரம்பத்துல வந்த வைஷ்ணவி தேவி காயின். இது இப்போ உள்ள காயின். இது இப்போ உள்ள மூணு காயின் பாருங்க. இந்த செவன்டி ஃபைவ் ஃபிளாக் போட்டு வரும் இந்த காயின்லாம் இப்போ வந்தது. அப்புறம் இந்த பத்து ரூபாய் காயின்லாம் பாருங்களேன். இவர் பேர் என்ன போட்டிருந்துச்சு சங்கீதா? பிரணாப்
Maharana Pratap.
மகரண பிரதாப்னு போட்டிருக்கான். ஃபோர் செவன்டி ஃபைவ் மேல போட்டிருக்கு. இவர் ஏதோ கையில ஏதோ செங்கோல் மாதிரி வச்சிருக்காரு. இது ஒரு காயின். இது வந்து வைஷ்ணவி தேவி தான் இது ரெண்டுமே. இது பாருங்க டிஃப்ரெண்டா உங்களுக்கு ஏதோ இந்த நாடாளுமன்றமே ஏதோ சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒரு பில்டிங் மாதிரி இருக்கு. இந்த பத்து ரூபாய் காயின் பாருங்க, புலி மேல மரம் நிக்குது பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு இது ரெண்டாயிரத்தி பத்து வரைக்கும் செல்லுமா. ஆனா இப்போ வரைக்கும் செல்லுது, இது கொடுக்குறாங்க. இது வந்து அம்பேத்கர் இருக்காரு, நம்ம அம்பேத்கர். அதாவது இது ரொம்ப பழைய காயின் தான், இயர் சரியா தெரியல சங்கீதா. ரெண்டாயிரத்தி பதினெட்டா?
பதினஞ்சு.
பதினஞ்சு பாத்தீங்களா? இது இது இப்ப ரீசெண்டா வந்திருக்கிற டுவெண்ட்டி ருபீஸ். ஒரு இது இல்லை இதுல சிம்பிளா. சரிங்களா? இவ்வளோ நம்ம காயின். இந்த நோட்டு பாருங்க, பழைய நோட்டு இது. எல்லார்கிட்டே கட்டுக்கட்டா இருக்கும். இந்த அஞ்சு ரூபாய் நோட்டு என்னட்ட ஒண்ணுதான் இருக்கு புதுசு, உங்களுக்கு காட்டுறேன். அதுக்கப்புறம் இந்த பழைய ஐம்பது ரூபா நோட்டு பாத்திருக்கீங்களா நீங்க? நல்லா நல்லா திக்கா இருக்கும் பாருங்க. நீங்க அவ்வளவு சீக்கிரம் இது பண்ணவே முடியாது. பழைய ஐம்பது ரூபாய் காயின் இது. இது ப நோட்டு, இது பழைய நூறு ரூபாய் நோட்டு பாத்தீங்களா? எனக்கிட்ட இது ஒன்னே ஒண்ணுதான் இருந்துச்சு. நாம செலவுக்கு மாத்தாம ரொம்ப வருஷமா பத்திரமா வச்சிருக்கேன் நான், ஒரு அஞ்சு வருஷமா. பாத்தீங்களா? சரி, இதுதான் நம்ம இன்னைக்கு காயின் கலெக்ட் பண்ணது. சரி ஃப்ரெண்ட்ஸ், அப்புறமா இப்ப ரீசெண்டா நிறைய வீடியோ பாக்குறேன். இந்த மாதிரி ஓல்டு காயினுக்கெல்லாம் லட்சக்கணக்கில் பணம் தராங்களாம். யாருன்னா இதெல்லாம் எடுத்துட்டு எனக்கு லட்ச லட்சமா பணம் கொடுங்க, நான் லட்சாதிபதி ஆயிடுவேன்ல, அதுக்காக தான். சரி ஃப்ரெண்ட்ஸ், யாருக்குன்னா இந்த பழைய காயின் என்ன தேவைன்னா சொல்லுங்க, நான் தரேன் உங்களுக்கு. அப்புறம் எங்க வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிட்டு சைட்ல இருக்கிற பெல் பட்டன் அழுத்துங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.
காசு பணம் கொட்டு மணி மணி காசு.
காசு பணம் மணி மணி காசு பணம் அவன மாதிரி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய்.